வணக்கம் நேர்களே, Travel With Keerthu YouTube சேனலில் சந்தோஷமாக இணைஞ்சிருக்கிறோம். ஒவ்வொரு நாளுமே வித்தியாசமான ஒவ்வொரு டாப்பிக்கோட நான் உங்களை சந்திச்சிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்ம சமூகத்தோட ஒரு நெருங்கின ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சமூகத்தோட அப்படி என்ன நெருங்கின விஷயம் அப்படின்னு சொல்லி நீங்கள்லாம் யோசிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாகினவங்களாக காணப்படுறோம். இந்த மன அழுத்தம் ஏற்படுறதுக்கு நம்மளுடைய தொழிலாக இருக்கலாம், இல்லாட்டி நம்மளுடைய குடும்பமாக இருக்கலாம், நம்மளுடைய சமூகமாக இருக்கலாம், எல்லாமே ஒரு காரணமாக அமைஞ்சிருக்குது. நம்மளுடைய ஆரம்ப காலகட்டத்தையும் இன்றைய காலகட்டத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆரம்பத்தில் இருக்கிறவங்க, அதாவது நம்மளுடைய பெற்றோர்களாக இருக்கலாம், நம்மளுடைய உறவினர்களாக இருக்கலாம், நம்மளுடைய முன்னோர்களாக இருக்கலாம், அவங்களும் வந்து ஏதாவது ஒரு தொழிலுக்கு செல்லக்கூடியவங்க அதெல்லாம் கூடியவங்களாகத்தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க தொழிலுக்கு சென்றாலும் மாலை நேரத்தில் வீடு திரும்பும்போது பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களோட சிரித்து பேசுறது, அவங்க அன்னைக்கு அந்த தொழிலில் கண்ட அனுபவங்களை பகிர்ந்து கொள்றது அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை நாளுக்கு நாள் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைய சந்ததியினராகிய நாம வந்து ஒரு வேலைக்கு நம்ம போயிட்டு வந்ததும் டென்ஷன், பிபி ஏறுது, டயர்டாக இருக்குது, நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தொலைபேசியிலேயே நம்மளுடைய நேரத்தை வந்து செலவழிச்சிட்டு இருக்கிறோம். அதனால கூட நமக்கு வந்து மன அழுத்தம் வந்து அதிகரிச்சிட்டு இருக்குது. இந்த மன அழுத்தத்தை குறைக்கிறது தொடர்பாக வந்து பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு ஆய்வுல வந்து கூறப்பட்டிருக்க விடயம் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் மன அழுத்தத்துக்கு ஆளாகி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் சிறந்த நண்பர்களோட கதைங்க, சிறந்த நண்பர்களோட வந்து வாக்கிங் போங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வுல வந்து தெரியப்படுத்தியிருக்கு. நம்ம வாக்கிங் போகும்போது நம்மளுடைய உடல் உறுப்புகள்லாம் வந்து சீரான முறையில இயங்குதான். நமக்கு வந்து வாய்விட்டு பேசக்கூடிய நேரம் வந்து கிடைக்குதான். நம்மளுடைய சிறந்த நண்பர்கள்ட்ட வந்து எல்லாத்தையுமே பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடைக்குதான். எனவே நாம வந்து எவ்வளோ ப்ரெஷர்லையோ எவ்வளோ ஒரு பிஸி ஷெடியூல்ல இருந்தோம்னாலும் ஒவ்வொரு நாளும் காலையில வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து வாக்கிங் செல்றதுக்கு வந்து நம்ம கண்டிப்பா ஒதுக்குவோம். அப்படி ஒதுக்கும் பொழுது நம்ம வாக்கிங் யாரோட போறோமோ அவங்களோட நிறைய விஷயங்களை பேசலாம், அவங்களுடைய அனுபவங்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம், அதுல இருந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சீராக அமைச்சு கொள்ளலாம். ஓகே, இதே மாதிரி ஒரு அழகான டாபிக்கோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.